தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே 125வது பகுதியை பார்க்கிறோம். சென்னையைச் சேர்ந்த வேணுகோபால் ரிஷபராசிக்காரர், அவர் ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அது வந்துட்டு சோசியலில் போடாமல் நீங்கள் ஒரு தலையங்கமாக பேசுங்க. இந்த வருஷம் 2024 கோடிகளில் புரளும் ராசிகள் எது என்று கேட்கிறார். உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? 2024 கோடிகளில் புரளும் ராசிகள் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவை போய் பார்த்தீங்களா? ரிஷப ராசிக்கு நான் பேசினதை பார்த்தீங்களான்னு கேட்டோம். அதான் சார், அதில் நீங்கள் கனெக்ட் வித் யூனிவர்ஸ். ஆமாங்க, நம்ம ஏதாவது சில போஸ்ட்டுகளை போடுறதுக்கு தான் பிறந்திருக்கோம். கோடி ரூபாயே அந்த போஸ்ட்லேருந்து கீழே கொட்டாது. கோடிகளில் புரளப்போகும் அப்படின்னா எப்படி புரளுவீர்கள்? Action the reaction. நம்ம எந்த உழைப்பும் இல்லாமல் அதில் அழகாக நான் 2024 பலன்கள் 12 ராசிகளில் மீன ராசி மட்டும்தான் அதிகமாக போயிருக்கு. 22,000 பேர். ஒவ்வொன்றும் லட்சம். நான் அதே தலைப்பை மாற்றி போட்டிருந்தேன்னா 2 லட்சம் 3 லட்சம் வியூஸ் போகும். அது நமக்கு முக்கியம் இல்லை. தயவுசெய்து நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, இந்த வருஷத்தில் கோடிகளில் புரள்றது, புதையலில் அடைக்கக்கூடியது, லாட்டரி கிடைக்கக்கூடியதுன்னா வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த மேச ராசி 11 சனி, அந்த 60-70 கோடி பேருக்கும் லாட்டரி ஷீட் விழணும். அத்தனை பேரும் புதையல் எடுக்கணும். அத்தனை பேருக்கும் கோடி ரூபா கிடைக்கணும். கிடைச்சிருச்சுன்னா அந்த கோச்சார ரீதியான சொல்லக்கூடிய பலன்களுக்கு நான் தலை வணங்குகிறேன். என்னை பொறுத்தவரை கோடி என்ற வார்த்தையே நீங்கள் தானாக தேடி வரணுங்க. கோடி தேடி வரணும், நாம் தேடி போகக்கூடாது. எப்படி நமது சுந்தர் பிச்சை அவர்கள் வருடம் 1800 கோடி ரூபாய் அவரை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அவர் என்ன செய்தார்? நம் தென் மாவட்டத்திலிருந்து மதுரையிலிருந்து புறப்பட்டு வீறு கொண்டு எழுந்து நன்கு படித்து அந்த எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து அதன் பிறகு அங்கிருந்து அவர் டோட்டலாக வெளிநாட்டுக்கு இங்கேருந்து மைக்ரேட் ஆகி அந்த வெளிநாட்டில் வேலை பார்த்து தன்னுடைய உழைப்பையும் திறமையையும் வெளிப்படுத்தி இன்று ஒரு CEO கூகுளில் இருக்கிறாருன்னா அது கோச்சார பலனா, ஜனனகால ஜாதகமாக, அவருடைய கர்மா என்று சொல்லக்கூடிய மரபணுக்கள் ஜீனா, லக்னம் ராசி நின்ற பாகையா, ஃபார்ச்சுனா 9ஆம் பாவாதிபதி நின்ற பாகையா, இவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
ஆக என்னை பொறுத்தவரை உங்களை போன்ற ரொம்ப காலம் இருக்கக்கூடிய நிலைத்த அந்த வாடிக்கையாளர்களில் ஏன் இன்னமும் 4500 பேருக்கு மேலே வேர்ல்டு ஃபுல்லாக இருக்காங்கன்னா, நிதர்சனமான உண்மைகளை ப்ராக்டிக்கலாக அனுபவித்து நம் கடந்த காலத்தில் நாம் பிறக்கும் பொழுது நமக்கு என்ன தசாபுத்திகள் ஆரம்பித்தது, லக்ன ரீதியாக எப்படி இருக்குங்கிறத தெரிந்து கொண்டு வாழ்க்கையை சேஃப் அண்ட் செக்யூராக கொண்டு போகிறதுக்கு இந்த ஆசை வார்த்தைகள் தேவையில்லை. இவர் சொல்கிறார், இன்னைக்கு காலையில் அப்பாயின்மெண்ட் நேற்று, சார் நான் உங்களுடைய வீடியோவை எதுக்காக எனக்கு பிடிச்சதுன்னா தனுசு ராசிக்காரர். ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் பாராட்டுறதில்லை. ஏன்னா அவர்களே பாராட்டுதலுக்கு உரியவர்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள். அப்படி உள்ளவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் அந்த ஆர்டிஃபிஷியலோ மிகைப்படுத்தியோ பேசுறதில்ல, என்ன இருக்கோ அது உள்ளதை ஜனனகால ஜாதகத்தை வச்சுட்டு சொல்கிறீங்க, இது எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னார். நான் என்னை விட்டுருங்க சார், நாம் வந்து ஒரு அஸ்ட்ராலஜர், எனக்கு ரெகுலர் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, டெய்லி ஒரு 300 பேர் பார்த்துட்டே இருக்காங்க, 300 பேருக்கும் பேசிக்கிட்டு இருப்பேன். ஜார்ஜ் பெர்னாட்ஸா மழையில் பேசிக்கிட்டு இருக்கிறாராமா, 4 பேர் நின்றுருக்காங்க, எல்லாம் ஓடி போயிட்டாங்க. அந்த 4 பேர் நிற்கிறாங்களேன்னு அவங்க ஏன் இப்போ அவங்க காலி பண்ணலாம் இல்லைங்க, கூட்டத்தை ரத்து பண்ணுங்கன்னா, இல்லை இல்லை, 4 பேர் ஆர்வலர்களாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கொடையை பிடிச்சிக்கிட்டு, அந்த 4 பேருக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு அவர். அந்த மாதிரி எனக்கு அந்த 4 பேர் போதும். ஆக தேவையில்லாமல் நம்ம வந்து மிகைப்படுத்துவது, இந்த மாதிரி ஆசை வார்த்தைகளை கோடி கோடியாய் புரளப்போகுதே என்கிறது அந்த அஸ்ட்ராலஜரா அல்லது ஃபேக்கா அல்லது வியூவர்ஸ்க்காக சொல்கிறாங்களான்னு எனக்கு தெரியாது. இப்போ என்னை பார்த்து ஒரு பையன்தான் போட்டிருக்கான், ஃபேக்கு அஸ்ட்ராலஜர் இவர். ஏன் அவன் பார்வையில் என்ன நினச்சிட்டான்னா, கோடி கோடியாக கொட்ட போகிற ராசிகளில் ஏன் என் ராசி அவர் சொல்லலை, எல்லாரும் சொல்கிறாங்கல்ல அப்படின்னு இவர் ஃபேக்குன்னு என்னை ஃபேக்குன்னு போட்டான். அதனால் எல்லாமே நம்மளுடைய ஜாதக ரீதியாக நம்மளுடைய கர்மா பிறக்கும் பொழுது நம்முடைய திறமை 33%, நம்மளுடைய முன்வினை பயன் என்று ஊழ்வினை சொல்லக்கூடியது 33%, 33% ஜாதக ரீதியான அதிர்ஷ்டங்கள். இது மூணும் சேர்ந்தால் 100% ஜெயிக்கலாம் என்பது உறுதி. ரைட், வாங்க இன்னைக்கு போவோம். ஐயா பிறந்தநாள் தமிழ் தர்சினி எடுத்த உடனே காதல் திருமணமா கேட்குறாங்க. தமிழ் தர்சினி காதல் திருமணமா? காதல் திருமணம்னா 7ஆம் பாவாதிபதி 5ஆம் பாவாதிபதி ஒன்றா சேர்ந்து இருக்கணும் சாமி, அல்லது லக்கணமும் 7 ஒன்றா சேர்ந்துருக்கணும். 7 5 ஒன்றா சேர்ந்துருந்தாலும் 1 2 கூடையவனும் ஒன்றா சேர்ந்துருக்கணும்.
என்ன 20/10/2004, 20/10/2004, 23:45. ஊர் போடலை. 29 டிகிரி ஊர் வேணும் சாமி. இது நான் திருப்பூர் போட்டிருக்கேன். இந்த மாதிரி வருங்கால ஜோதிடர்கள் லக்கண புள்ளியை கவனிக்கணும். இந்த மாதிரி நல்ல எட்ஜில் வந்து 29 டிகிரியில் வந்து நின்றுச்சுன்னா பாருங்கள். இப்போ திருப்பூர்னு போட்டிருக்கேன், 29.16. ஊர் அதுக்கு தான் போட சொல்கிறது. என்னுடைய டைம் வேஸ்ட் ஆகுது. இது மாணவர்களுக்கு, வருங்கால மாணவர்களுக்கெல்லாம் சொல்லலாம். திருப்பூருக்கு பதிலாக திருச்சிராப்பள்ளி போடுங்க. லக்கணம் மாறிடுச்சா? கடக லக்கணம் 00.30, 2 நிமிஷத்தில் லக்கணம் மாறுது. அங்கே டிஃப்ரெண்ட். திருச்சிராப்பள்ளியில் சூரிய உதயம் டிஃப்ரெண்ட். திருப்பூர் பாருங்கள், இங்கே பாருங்கள் லக்கணம் கடகத்தில் இருக்குது. அதை வச்சு சொல்கிறதா? அடுத்தது பாருங்கள், கேள்வி கரெக்டாக கேட்டிருக்காப்புல. இது பதிலை வந்து பாருங்கள், இது உடனே லக்கணம் மிதனத்துக்கு வரும் பாருங்கள். திருப்பூர் மிதுன லக்கணம் வந்துருச்சா? அப்போ எதை சொல்கிறது? லக்கணம் தாங்க நமக்கு ஆணி வேறு. என்சான் உடலுக்கு சிரசே பிரதானம். சிரசு இல்லாமல் நம்முடைய உயிர் வாழ முடியாது. இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு அஸ்திரம் கிடைக்கவில்லை. சரியா? அடுத்த டைம் ட்ரை பண்ணுங்க. விருச்சிகம் 2024 நியூ இயர் ப்ரிடிக்ஷன்ஸ். பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க வாழ்க வளமுடன். நீங்கள் நல்லா இருங்க சாமி. மிதனம். எங்களின் வாழ்வியல் வழிகாட்டிக்கு வணக்கங்கள் பல. பழனி திருவண்ணாமலை. மீனராசி, சிம்ம லக்கணம், மீனராசிக்காரர் திருப்பூரில் வந்து என்னை பார்த்துருக்கிறார் பல ஆண்டுகளுக்கு முன்பு. வாழ்த்துக்கள்ங்க. அதாவது ஜோதிடம் என்பது நம் வாழ்வியலில் வழிகாட்டி. எப்படி ஒரு சாலையை எடுத்துக்கோங்க. ஆக சாலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நம்ம ஜாதகத்தில் மேடு பள்ளங்கள் நிறைய இருக்கும். நான் இப்படி தான் எடுத்துக்கிறது. பழுதடைந்த பாலம் மெதுவாக செல்லவும். அப்போது உங்கள் வாழ்க்கை பயணத்தில் தசாபுத்தி கெட்டிருந்தது அப்படின்னா அந்த பழுதடைந்த பாலத்துக்கு முன்னாடி மெதுவாக செல்லுங்க. ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக கோயிங் போயிட்டு இருக்கிறீங்க, விபத்து பகுதி என்று எச்சரிக்கை இருக்கிறது. வண்டி ஸ்லோ பண்ணி வாழ்க்கையில் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளை ஸ்லோ பண்ணி அப்படியே போனீங்கன்னா ரைட்.
வளைவு பகுதி எச்சரிக்கை, அந்த இடம் டேர்னிங். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக 90ல் போனீங்கன்னா அப்போ நிறுத்தி நிதானமாக லெஃப்ட் ரைட் பார்த்து திரும்பணும். புரியுதுங்களா? மிதவேகம் மிக நன்று சிலருக்கு. இதெல்லாம் அந்த நெல் கவனி செல்லுன்னு ஒரு வீடியோ வரும், அதில் வரும் இந்த வார்த்தைகள்லாம், இந்த பழமொழிகள்லாம் வரும். மிதவேகம் மிக சென்று பதறினால் சிதறிடுவாய் என்று சொல்லக்கூடிய ஒரு வாசகம் பார்த்துருப்போம். பதட்டப்படக்கூடாது லைஃப்பில். ஆக சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய வாசகங்களே மிகச்சிறந்த ஜோதிட வழிகாட்டி. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன வழியே எனக்கு மிகைப்படுத்தி பேச தெரிய மாட்டேங்குது, நடிக்க தெரிய மாட்டேங்குது. நீங்கள் எப்படியே இருப்பீங்க ஆகா ஓஹோ அப்படின்னு. வாழ்த்துக்கள் பழனி. சிவ சிவா எஸ்பி சிவா. pithuru Dhosham இருக்கா சார்? நல்ல கேள்வி. pithuru Dhosham என்றால் என்ன? பித்ருக்கள் என்றால் என்ன? நம் முன்னோர்கள், மறைந்த நமது முன்னோர்கள், தாத்தா, தாத்தாவின் அப்பா, அப்பாவின் தாத்தா, அதேமாரி தாத்தாவின் தாத்தா, எல்லாருமே யார்? நமக்கு நம்மளுடைய அவங்கெல்லாம் விதைகள். அந்த விதைகள் அதனுடைய விருட்சமாக நம்ம இருக்கிறோம். சரிங்களா? அதை வந்து 5ஆம் பாவகத்தை வச்சு கோட் பண்ணி, அதே மாதிரி 9ஆம் பாவக தொடர்புகளையும் வச்சு அது கெட்டிருந்ததுன்னா அதை கண்டுபிடிக்கிறது ஜோதிட சாஸ்திரம். அதுக்கு என்ன பரிகாரம்? இவர் என்ன கேட்டிருக்காரு? pithuru Dhosham இருக்கான்னு கேட்டிருக்காரு. 8/11/1982 55 8/11/82 ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிறது பித்திரு தோஷத்தை பித்திரு ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. 9ஆம் பாவகம் குறிக்கக்கூடியது. இது என்ன ஆயிடுச்சுன்னா 5 குடையவன் போய் இவருக்கு நீசம் ஆயிடுது. அதனால் அது தோஷம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. 5ஆம் பாவகம் கேட்டிருந்தால் அந்த தோஷத்தை சொல்கிறது உண்டு. சரி, இப்போ pithuru Dhosham இருக்கான்னு கேட்டார், இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். அந்த பித்திரு தோஷத்துக்கு என்ன பரிகாரம்? அந்த தோஷம் என்றால் என்ன என்று கேட்க வேண்டும். pithuru Dhosham என்றால் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பித்திர்களுக்கு சரியான டயத்துக்கு அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலனாலோ திதி கொடுக்கலனாலோ அவங்கள உதாசனப்படுத்துகிறதுனால வருஷம் வருஷம் அதனால் சாபங்கள் உருவாகுதுங்கிறாங்க. நான் சொல்லலை, அதை சொல்கிறாங்க. அதே மாதிரி பித்திரு தோஷங்கள் என்பது அவங்க உங்களை சாபம் விடுறதுக்கு வந்துட்டு பித்திருக்கள்னால் முன்னோர்கள், அவங்க சாபம் விடுறதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ போய் பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன், பித்திருக்கள் வாங்கிய சாபங்கள், பித்திருக்கள் சாபம் விட மாட்டாங்க.
ஏன்னா அவங்களுடைய எண்ணங்கள் முன்னோர்களுடைய சாபம்னு சொல்லலாம். இப்படி முன்னோர்கள் சாபம் வந்து நமக்கு விட மாட்டாங்க. நான் வந்து என்னுடைய மகன் மகள் வழி தோன்றல்கள் அனைவரும் அனுதினமும் நல்ல ஆரோக்கியமாக தீர்க்காயுசோடு நல்ல செல்வங்களோடு இருக்கணுங்கிறத ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கேன். எந்த தாத்தாவாவது என் பேரன் வேலை இல்லாமல் கஷ்டப்படணும், அவன் வந்து தொழிலே அவனுக்கு அமையக்கூடாதுன்னு எந்த தாத்தாவது சொல்கிறாரா? தாத்தா வயசாகி அவருக்கு முடியலன்னா கூட அவர் பேரனை கூப்பிட்டு கொடுக்கல, தண்ணி கேட்டு கொடுக்கலன்னா கூட நீ போப்பா நான் பார்த்துக்கிறேன்னு மெல்ல எந்திரிச்சு போய் குடிப்பா. அவ்வளோ பக்குவம். எப்படி முன்னோர்கள் சாபங்கள் வரும்? முன்னோர்கள் வாங்கிய சாபங்கள், ஓகேவா? பித்ருக்கள் வாங்கிய சாபங்கள், அவர்களை யாரையாவது ஏச்சி பிழைத்தல். இப்போ நம்ம சோதிடம் பார்க்குறோம், இது வரைக்கும் யாரையும் நாம் ஏமாற்றியோ அல்லது பொய் சொல்லியோ ஒருத்தவங்கள்ட்ட பணத்தை அபகரிக்கலை. அப்போ எனக்கு சாபங்கள் வந்து சேராது, வரம் தான் வந்து சேரும். சாபம் இல்லை, வரம். இந்த வரம் எங்கே போய் சேரும்? என் மகன் மகனுடைய வாரிசுகளுக்கு போய் சேரும். ஆக நாம் எப்பொழுதுமே வரம் வாங்க வேண்டும். வரம் என்று வாங்க வரும்பொழுது அடுத்தவங்கள்ட்ட இருந்து டோட்டலாக நாம் எந்த ஒரு இன்னா செய்யாதிருத்தல் வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் அப்படி இருந்திருப்பாங்களான்னா நமக்கு தெரியாது. அவங்க வாழ்க்கை முறைகள், இப்போ எங்கள் அப்பாவை தான் நான் பார்த்துருக்கேன். அப்பாவுடைய அப்பா எனக்கு தெரியாது. அவருடைய 11 வயசுலேயே போயிட்டார். அவருடைய அப்பா சுவாமிநாதன் ஒருத்தர் இருந்தார். அவர் பேரை மட்டும் எங்கள் அப்பா எனக்கு வச்சார். ஏன்ப்பான்னா அவர் ரொம்ப நல்லவர், அதனால் அந்த பேரை வச்சேன். பேரை நான் மாற்றணும்னு கேட்டதுக்கு முடியாதுன்னார். ஏன் இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன்னா கதை இருக்குது, என்னை பற்றி இல்லை. அந்த அவருடைய தாத்தாவின் பெயர், அவர் ஒழுக்கமாக வாழ்ந்த வாழ்க்கை நெறிமுறைகளை எனக்கு இந்த பேரை வைத்து நான் நீ அந்த மாதிரி வாழ்வாய் என்று சொல்லி நானும் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது சாபங்கள் வந்து சேருவதில்லை. ஏதாவது நாம் வந்து பஞ்சமா பாதக செயல்களை செய்துவிட்டு அதை மறைத்து இறந்திருந்தால் அதனுடைய வாரிசுதாரர்களுக்கு கண்டிப்பாக அதனுடைய எஃபெக்ட் வந்தே சேரும். சாபங்கள்லாம் சாதாரணமானதல்ல. சாபங்கள் எவ்வாறு உருவாகிறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்த்தீங்களா? சகோதரி சாபம் எப்படி ஏற்படும், சகோதரன் சாபம் எப்படி ஏற்படும், இதெல்லாம் போய் பாருங்கள். ஆக நாம் இனி கடந்த காலத்தை ஆய்வு செய்து ஜோதிடம் என்பது உங்களுக்கு எடுத்து இப்படி சொல்ல முடியுது. ஒரு கேள்வி கேட்டார், இவ்வளோ நேரம் பேசியிருக்கேன்னா நாம் இப்போ இதுக்கப்புறம் நம்ம கிடைச்சதெல்லாம் வருங்கால ஜோதிடர்கள், வருங்கால சந்ததிகள். நீங்கள் அது மாதிரி செய்யாதீர்கள், செய்யாமல் இருங்க, நல்ல ஜென்ரேஷன் பிறக்கும். ஐந்தாம் பாவாதிபதி ஆட்சி, அதாவது நீசம் பெற்றிருந்தோம். இப்போ எனக்கு 5ல் சனி, pithuru Dhosham இருக்கிறதா அப்படின்னா அதில் நீச சனி 5இல் இவருக்கு உள்ளது மாதிரி. நம் முன்னோர்கள் இங்கே எங்கள் அப்பாவுடைய அப்பாலாம் சாபங்கள் வாங்கியிருக்கலாம். அதனால் பாருங்கள், ஊர் விட்டு ஊர் வெளில வந்து நாம் ஒரு பக்கம் இங்கே நன்மை செஞ்சுருக்கோம். நம்முடைய செயல் நல்ல பணி செய்து கிடப்பதேன்னு இருங்க, அதுவே சிறந்த பரிகாரம்.
Rajkumar 3 days before Sri Lanka. எப்பொழுது நல்ல காலம் வரும் அப்படின்னு கேட்கிறார். எப்பொழுது நல்ல காலம் வரும்? 23/2/83. 23/2/1983 காலை 8:30 மணி, ஸ்ரீலங்கா. திருவாதிரை நட்சத்திரம், ராஜ்குமார், மிதுன ராசி, மீன லக்கணம், 40 வயது முடிந்தது. சனி செவ்வாய். சனி வந்து ஒரு ஜாதக அடிப்படையில் டோட்டலாக 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சு உச்சமாகுது. பொதுவாக சனி திசை, சனி தான் கர்மா, 10ல் வந்து கேது, 10ஆம் பாவம் கெடுது. சந்திரன் ராகு சேர்க்கை ஒரு மைனஸ், ராசிமானம் கெடுது. அப்போது இந்த லக்னாதிபதி 9ஆம் இடம், ஏதாவது இடமாற்றம், புலம்பெயர்ந்து வெளிநாடு அந்த மாதிரி சென்றிருந்தால் நல்லது. சரிங்களா? நல்ல காலம் வரும் அப்படின்னு கேள்வி கேளுங்க சாமி, ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க. எல்லா காலமும் நல்ல காலம்தான் அஸ்ட்ராலஜருக்கு. அதே நேரத்தில் உங்கள் லக்கணத்துக்கு ஆகாதவன் திசை நடந்ததுன்னா ஆகாது. சனி திசை நடக்குது, சனி கர்மா, கர்மக்காரகன் 8ல் போய் மறைஞ்சிருச்சு. சரியானபடி வந்து பொதுவாக கர்மக்காரகன் 8ல் மறையுது அப்படின்னா தொழில் வகையில், வருமான வகையில், வேலை வகையில் முழுமையான சாட்டிஸ்ஃபை உங்களுக்கு இல்லைன்னு தெரியுது. அதனால் நீங்கள் இப்போ செவ்வாயினுடைய புத்தி எதை இண்டிகேட் பண்ணுது? செவ்வாய் 9ஆம் பாவாதிபதி. அப்போ இடமாற்றம் உறுதி. கிளம்பிடுங்க, ஏதோ ஒரு நாட்டில் கிளம்பிருங்க, அங்கே போய் ஒர்க்கை பாருங்கள், best. Thank you sir. Vimal Sachi. Manikandan டயத்தை மேலே போட்டார், அதே மணிகண்டன் தான் கீழே. 29/12 தற்போது kudumba sikkal தீர்வு என்னன்னு கேட்குறாரு. குடும்ப சிக்கல்னா 2ஆம் இடம் 7ஆம் இடம் கெடணும் சார். அந்த மாதிரி இருந்து அதில் ஏதாவது கோள்கள் இருந்து அந்த திசாபுத்திகள் நடக்குமேனால் குடும்பத்தில் சிக்கல் வரும். இதெல்லாம் முன்பே தெரிந்து கொண்டு அதற்கு தக்கவாறு லாவகமாக விலகி நின்று வேடிக்கை பார்க்க கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பரிகாரத்தை செஞ்சுக்கணும். எது விலகி நிற்கிறது சொல்கிறேன். காலை 8:50, பிறந்த ஊர் இல்லை, 15 டிகிரி அப்படின்னா நான் அப்ராக்சிமேட் இது பார்ப்போம். அந்த 29 டிகிரின்னா மாறணும் பாருங்கள். அந்த மாதிரி மகர லக்கணம் மகர ராசி, பொதுவாக இதுவே வந்து சிக்கல் தான். என்னது மகர லக்கணம் மகர ராசி? இதுதான் காலபுருஷனுக்கு 10வது லக்கணம்.
இதுதான் மேஷம் 1ன்னா அப்படியே காரியம் மாற்றக்கூடிய இடம் 10. இந்த இடத்துல லக்கணமும் ராசியும் சேர்ந்தே விழுந்தவங்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த லக்கணம் அவருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 15 டிகிரி. அதே மாதிரி இப்போ கர்மா 10 கூடையவனும் நல்லா ஸ்ட்ராங்காக 15 டிகிரியில் இருக்குது, சந்திரனும் நல்லா இருக்குது. இந்த லக்கணாதிபதி வந்து செவ்வாயோட சேர்ந்துருது. இதுதான் ஜாதகர் வந்து ஒரு போராட்டம் பற்றிய போராட்டமாகத்தான் இந்த வாழ்க்கையில் இருக்கும். தற்போது kudumba sikkal தீர்வு, சுக்கிரனுடைய புத்தி தீர்வு தான் அது. எப்போ காரியாதிபதி லக்கணத்திலே இருக்கோ இது நல்ல தீர்வு தான். என்ன அந்தரம் 7ஆம் தேதிக்கு மேலே 3வது மாதத்துக்கு மேலே ட்ரை பண்ணுங்கள். புதனுடைய அந்தரத்தில் ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து சரி இருக்காது. ஏன்னா லக்னாதிபதி யார் கூட சேர்ந்துருக்கு? எனிமி செவ்வாய். செவ்வாயோட சேர்ந்து இந்த 2-3 மாதம் ஆச்சு இன்றைக்கி. அதனால் கரெக்டாக இந்த மார்ச் மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த குடும்ப சிக்கல்கள் உங்களுக்கு தீர ஆரம்பிக்கும். அப்போ அந்த பதிவு அவசியம் நான் உங்களுக்கு எதிர்பார்க்குறேன். அதில் கீழே பதில் போட்டிங்கன்னா தான் இது உலகம் அறிய செய்ய முடியும். கும்ப ராசியின் நற்குணங்கள் இனியவை 40. இன்னும் 40க்கு இன்னும் டைமே கிடைக்கல. லாக்டவுன் அப்போ போட்டது 4 வருஷம் ஆகி போச்சு. சூப்பர்னு போட்டிருக்காரு. அடுத்தது ரிஷப ராசிக்காரர். அனுபவமான விளக்கம் சார், நன்றி. நன்றி சார். திவ்யானந்த். திவ்யானந்த் kudumba sikkal. குடும்ப சிக்கல்னா அவருக்கு 2 குடையவன் செவ்வாயோட சேர்ந்து இருக்கு, ரெண்டுமே ஆப்போசிட்டு. தீருமா? Divorce process going on, will it stop? I don't want this divorce. Will I get back together? Will I suffer for money? How will my Guru dasha and Shani dasha? ரெண்டு திசையும் கேட்குறாங்க. அட் சென்னை. திவ்யானந்த் ஏன் divorce வரைக்கும் போனாங்க? 26/11/86, 21 மணி 23 நிமிடம், சென்னை. பொதுவாக கடக லக்கணம் சிம்ம லக்கணத்துக்கெல்லாம் மன வாழ்க்கையை கரெக்டாக அமைக்கணுங்க. நான் நிறையா வீடியோக்குள்ளே சொல்லியிருப்பேன். அதில் கடக லக்கணம் 7 குடையவன் 7 2 குடையவன் அட்டமாதிபதியும் குடும்பாதிபதியும் ஒன்றா சேரும். இவங்க அந்த கோர்ட்டு கேஸுங்கிறது அவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
எட்டாம் இடம் இப்போ பார்த்தீங்களா, செவ்வாய் புத்தி இந்த அக்டோபர் 27 வரைக்கும் எட்டாம் இடம் வேலை செய்யும். எட்டுனா court case, divorce process going on, will it stop, I don't want this divorce, எனக்கு டைவர்ஸ்லாம் வேண்டாம், இல்லை கெட் பேக் டுகெதர், சேர்ந்து நான் வாடுறதுக்கு விரும்புகிறேன், will suffer for money, பண பிரச்சனை இருக்குது. அதான் நீங்கள் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து டயத்தையுமே நீங்கள் வந்து அனுப்பி விடணும் சாமி. ராகு முடிஞ்சு குரு தசை வருது இல்லையா, குரு வந்து கரெக்டாக தெளிவாக பார்க்கணும் எப்படின்னு சொல்லித்தரேன். ஒரு திசை வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் சிந்திக்க வேண்டியது, குரு இப்போ 8இல் நவாம்சத்தில் இங்கே இந்த இடத்துல ஆட்சி பெற்று இருக்குது. யாருடைய ஸ்டாரில் இருக்குது அப்படின்னா ராகுனுடைய ஸ்டாரில் இருக்குது. ராகு 8, ராகு வந்து பார்த்தீங்கன்னா அதில் 9ஆம் இடத்துல இருக்குது. ரைட். பாவகத்தில் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். உங்களுக்கு குரு வந்து 9ஆம் இடத்துல இருக்குது, 8ல் இல்லை. இப்போ பலன்களை எடுக்கும்பொழுது எங்கே எடுக்கணும்னா பாவக சார்ட்டில் 9ஆம் இடத்தை எடுத்துக்கணும். 9ஆம் இடம்ங்கிறது ஃபார்ச்சுனா, லக்கு, அதிர்ஷ்டம், அதிர்ஷ்ட மேன்மைகள். அந்த இடத்த நீங்கள் எடுக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக டோட்டலாக 9ஆம் பாவம் தான் வேலை செய்யும். அதனால் உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்களுடைய அந்த குருதசை நல்லா இருக்கும். இந்த divorce அப்படிங்கிறது இது கோர்ட்டுக்கு போயாச்சுன்னா அங்கே தான் முடிவு பண்ணணும். நீங்கள் சேர்ந்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் வாழலாம். அது ஆப்போசைட் பர்சன், கணவனா மனைவியா திவ்யானந்தன்னு போட்டிருக்கிறீங்க, அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டயத்தையும் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி இந்த ஜாதகத்தை தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்தது குரு திசை உங்களுக்கு நன்மை செய்யும். இதில் 8ல் போய் மறைஞ்சிருச்சு கெடுதல் செய்யும்னு நினைக்காதீங்க. பாவகத்தில் உண்மையான நிலையை பார்க்க வேண்டும். பார்டரில் இருக்குது, அப்போ அந்த பக்கம் வந்துருச்சு. அப்போ 9ஆம் இடம் உங்களுக்கு வேலை செய்யும் பொழுது நல்லா இருக்கும். இன்றைக்கி நாம் வந்து ஒரு பதிவுகளில் 125வது பதிவில் pithuru Dhosham, kudumba sikkal, அதே மாதிரி divorce ஆகுமா, மனமுறி, அதாவது டைவர்ஸுங்கிறது ரைட். 1 to 1 உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. 126வது பகுதியில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.